வணக்கம். இப்போ சாதாரணமாக நம்ம ஃப்ரெண்டு வீட்டுக்கோ இல்லை உறவுக்காரங்க வீட்டுக்கோ போகிறச்சே வெறுங்கையோடு போக மாட்டோம், எதாவது வாங்கிட்டு போவோம் இல்லையா? பழங்கள், துணிமணி தவிர ஒரு ஸ்வீட்ஸு இல்லாட்டி பூ வாங்கிட்டு போவோம் இல்லையா? பூ எப்படி வாங்கிட்டு போவோம்? பூ எதுக்காக வாங்குறோன்னா it brings இன் இம்மீடியட்டாக நம்மளுக்கு ஒரு எனர்ஜி கிடைக்கிறது. இப்போ இருக்கிற நிலமையில சோகால்டு டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் நிறையா பேர் இருக்காங்கங்கிறச்சே யோசிச்சு யோசிச்சு வாங்கணும். எந்த ஸ்வீட் வாங்கலாமா, இல்லை பிஸ்கெட் வாங்கலாமா, சாக்லேட் வாங்கலாமா, எது ஒத்துக்கும் எது ஒத்துக்காது, எது சாப்பிடுவாங்க. ஆனால் நம்மளுக்கு பூன்னு வாங்குறச்சே பூ வந்து பெருமாளுக்கும் போடலாம், சாமிக்கும் போடலாம், நம்மளும் வச்சுக்கலாம். அதனால் எப்போதும் நம்ம பூவை வாங்கிட்டு போவோம். பூ வந்து பூஜையில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. பூவுக்கு நிறைய பெயர்கள் வகைகள் இருந்தாலும் புஷ்பம் அப்படின்னு தான் ஜென்ரலாக நம்ம சொல்லுவோம். புஷ்பம் அப்படின்னா பூ. இந்த மந்திரம் அப்படிங்கிறது என்னென்னா ஒரு ஒரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து அதுலேருந்து என்ன சவுண்டு வந்தால் என்ன மாதிரி பெனிஃபிட் வரும், யார் யாருக்கு என்னென்ன பெனிஃபிட், இது எல்லாத்தையும் சயின்டிஃபிக்கலாக கால்குலேட் பண்ணி நம்மளோட முன்னோர்கள் நம்மளுக்காக கொடுத்து வச்சுருக்கிறதா ஒரு சீக்ரெட் பாஸ்வேர்டு மாதிரி. அது வந்து மந்திரம். இப்போ மந்திர புஷ்பம் அப்படின்னா என்ன, அதோட பெனிஃபிட்ஸ் என்ன, யார் யாருக்கு பெனிஃபிட்டு, அதெல்லாம் நம்ம பார்க்க போகிறோம். Stay tuned.
குருப்யோ நமஹ. ஹரி ஓம்.
Welcome back to Saha Saranaagathi. மந்திரம் அப்படிங்கிறதுல நார்மலாக ஆறு பகுதி இருக்கும். சீர், ரிஷி யார் சொல்கிறாங்க, தெய்வம் எந்த தேவதாவை பற்றி பாடுறது, விதை அது கூட பீஜம் என்ன, ஆற்றல் அதோட சக்தி என்ன, கவிதை எந்த மீட்டரில் சொல்கிறோம், சந்தஸ் அப்படின்னு சொல்லுவோம், அது பூட்டு அது எப்படி கிலகம்னு சொல்லுவோம், அது எது எதோட நிறுத்திக்கணும், இது எல்லாமே சேர்த்தது தான் ஒரு மந்திரம். மந்திர புஷ்பம் என்பது ஒரு வேத பாடல். அந்த பூஜைகள்லாம் வந்து எல்லா பூஜையும் முடிஞ்சுட்டு மலர்களை சமர்ப்பிக்கிறச்சே, புஷ்பத்தை சமர்ப்பிக்கிறச்சே பாடப்படுறது. மந்திர வேத மந்திரங்களின் மலராகவும் கருதப்படுகிறது. இது வந்து யஜுர்வேதத்தோட தைத்திரிய ஆரண்யத்திலேருந்து எடுக்கப்பட்டது. நாலு வேதம் இருக்குன்னு பார்த்தோம். அதோட உபவேதங்கள்லாம் பழைய வீடியோஸில் நிறைய பார்த்துருக்கோம். இது வந்து தைத்திரிய ஆரண்யத்தை பகுதியிலேருந்து எடுக்கப்பட்டது. நீர், நெருப்பு, காற்று, சூரியன், சந்திரன், நட்சத்திரங்கள், மேகம் மற்றும் நேரம் பற்றிய ரகசிய அறிவால் வழங்கப்படும் வரம்பற்ற நன்மைகளை பற்றி பேசுகிறது. இது பொதுவாக எந்த பூஜையை வழிபாடு நடந்தாலும் யாகம் செய்த பிறகு அனைத்து பூஜைகள் முடிந்த பிறகு ஒரு கூட்டாக எல்லாருமா சேர்ந்து கோரஸாக பாடப்படுறது. இந்த மந்திர புஷ்பம் என்பது ஒரு வேத பாடல். அந்த வந்து யஜுர்வேதத்தோட ஒரு பகுதி அப்படின்னு சொல்லலாம். எல்லாரும் சேர்ந்து பாடக்கூடியது ஒன்று. அதனால் இது என்னதுங்கிறத பார்க்கலாம். மந்திர புஷ்பம். யோபாம் புஷ்பம் வேதா புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி சந்திரமா வா ஆபம் புஷ்பம் புஷ்பவான் பிரஜாவான் பசுமான் பவதி யா ஏவம் வேதா யோபாம் ஆயத்தனம் வேதா ஆயத்தனவான் பவதி.
பரமாத்மாங்கிறவர் பூவுக்குள் இருக்கும் ஆற்றலை புரிந்து கொள்பவர். ஆரோக்கியம், சந்ததி மற்றும் கால்நடைகளுடன் ஆசீர்வதிக்கிறார். மனம் நிச்சயமாக அந்த ஆற்றலின் மலராகும். பூக்கும் தெய்வீக சக்திகளை தவிர வேறொன்றும் இல்லாத மனிதன் குணங்களை உணர்ந்தவன் பரிபூர்ண சந்ததி மற்றும் கால்நடைகளின் வெளிப்பாட்டால் ஆசிர்வதிக்கப்படுகின்றனர். இந்த கொள்கையையும் இந்த சக்திகள் அனைத்தும் யாரிடமிருந்து வந்தன என்பதை உணர்ந்தவன் அந்த தெய்வீக சக்திகளின் களஞ்சியமாக திகழ்கின்றான். யார் எங்கேருந்து வரா, அவளோட சோர்ஸ் என்ன, எல்லாருமே everything emanates from me சொல்கிறோம் இல்லையா? அப்போ வந்து அதோட சோர்ஸை அறிஞ்சுண்டு நம்ம வணங்குறோம்.
அக்னிர்வாபம் ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி யோக்னேராயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஆபோ வாக்னேராயத்தனம் ஆயத்தனவான் பவதி ய ஏவம் வேத யோபாமாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி.
நெருப்பு நெருப்பு நிச்சயமாக அந்த ஆற்றலின் மலராகும். பூக்கும் தெய்வீக சக்திகளை தவிர வேறொன்றும் இல்லாத நெருப்பின் குணங்கள் குணங்களை உணர்ந்தவன் அந்த சக்திகளால் ஆசீர்வதிக்கப்படுகிறான்.
வாயுர்வாபம் ஆயத்தனம் ஆயத்தனவான் பவதி யோ வாயுராயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஆபோ வை வாயுராயத்தனம் ஆயத்தனவான் பவதி ய ஏவம் வேத யோபாமாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி.
சுவாசிக்கும் மூச்சு, உயிர் மூச்சு நிச்சயமாக ஆற்றலோட மலர். பூக்கும் தெய்வீக சக்திகளை தவிர வேறொன்றும் இல்லாத ஜீவ சுவாசத்தின் குணங்களை உணர்ந்தவன் அந்த சக்திகளால் ஆசிர்வதிக்கப்படுகின்றான்.
ஆசௌ வை தாபன்னாபமாயத்தனம் ஆயத்தனவான் பவதி யோ முஸ்யாதாபதாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி ஆபோ வாமுஸ்யாதாபதாயத்தனம் ஆயத்தனவான் பவதி ய ஏவம் வேத யோபாமாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி.
சூரியன் சூரியனின் உயிர் கொடுக்கும் சக்தி நிச்சயமாக அந்த ஆற்றலின் மலராகும். பூக்கும் தெய்வீக சக்திகளை தவிர வேறு ஒன்றும் இல்லாத சூரியனின் குணங்களை உணர்ந்தவன் அந்த சக்திகளால் ஆசீர்வதிக்கப்படுகின்றான்.
चन्द्रमा वापम् आयतनम् आयतनवान् भवति यश्चन्द्रमासायतनं वेद आयतनवान् भवति। आपो वै चन्द्रमासायतनम् आयतनवान् भवति य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति।
சந்திரன் சந்திரன் நிச்சயமாக அந்த ஆற்றலின் மலராகும். பூக்கும் தெய்வீக சக்திகளைத் தவிர வேறெதுவும் இல்லாத சந்திரனின் குணங்களை உணர்ந்தவர் அந்த சக்திகளால் ஆசிர்வதிக்கப்படுகின்றனர்.
நக்ஷத்ராணி வாபமாயதனம் ஆயத்தனவான் பவதி யோ நக்ஷத்ராணாமாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி. ஆபோ வை நக்ஷத்ராணாமாயத்தனம் ஆயத்தனவான் பவதி ய ஏவம் வேத யோபாமாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி.
விண்மீன்கள் நிச்சயமாக அந்த ஆற்றலின் மலராகும். பூக்கும் தெய்வீக சக்திகளைத் தவிர வேறு ஒன்றும் இல்லாத விண்மீன்களின் குணங்களை உணர்ந்தவர் அந்த சக்திகளால் ஆசீர்வதிக்கப்படுகின்றனர்.
பர்ஜன்யோ வாபாமாயத்தனம் ஆயத்தனவான் பவதி யः பர்ஜன்யாஸ்யாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி. ஆபோ வை பர்ஜன்யாஸ்யாயத்தனம் ஆயத்தனவான் பவதி ய ஏவம் வேத யோபாமாயத்தனம் வேத ஆயத்தனவான் பவதி.
மழை, உயிர் கொடுக்கும் மழை நிச்சயமாக அந்த ஆற்றலின் மலராகும். மலர்ந்திருக்கும் தெய்வீக சக்திகளைத் தவிர வேறெதுவும் இல்லாத மழையின் குணங்களை உணர்ந்தவன் அந்த சக்திகளால் ஆசீர்வதிக்கப்படுகின்றான்.
संवत्सरो वा आपमायतनम् आयतनवान् भवति यत्संवत्सारस्यायतनं वेद आयतनवान् भवति। आपो वै संवत्सरस्य आयतनम् आयतनवान् भवति य एवं वेद योऽप्सु नावं प्रतिष्ठतां वेद प्रत्येव तिष्ठति।
இது யஜுர்வேதத்தில் தைத்திரிய அரண்யகா, அதில் வந்து நம்மளுக்கு அந்த மந்திர புஷ்பம் கிடைக்கிறது. இது பஜன்ஸ் அண்ட் சத்சங்ஸ்லாம் பாடிட்டு கடைசியில் எப்படி வருவாங்கிறதுக்காக நம்ம இந்த ச ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம ஸ்தோத்திர சத்சங்கம் அதோட மந்திர புஷ்பத்தையும் ஆட் பண்ணியிருக்கேன், பார்க்கலாம்.
Om Shanti Shanti Shanti.
यो वा पुष्पं वेद पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति। चन्द्रमा वा अपां पुष्पं पुष्पवान् प्रजावान् पशुमान् भवति।
एवं वेद
यो वामायतनं वेद आयतनवान् भवति। अग्निर्वा अपामायतनम् आयतनवान् भवति। यो अग्नेरायतनं वेद आयतनवान् भवति। आपो वै अग्नेरायतनम् आयतनवान् भवति।
एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। वायुर्वा अपायमायतनम् आयतनवान् भवति।
यो वायोरायतनं वेद
आयतनवान् भवति। आपो आयतनम् आयतनवान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति।
असौ वै आयतनम् आयतनवान् भवति। यो आयतनं वेद आयतनवान् भवति। आपो वा अमुष्यतप आयतनम् आयतनवान् भवति।
एवं वेद योपामायतनं वेद
आयतनवान् भवति। चन्द्रमा वा अपामायतनम् आयतनवान् भवति। यच्चन्द्रमस आयतनं वेद आयतनवान् भवति। आपो वै चन्द्रमस आयतनम्
आयतनवान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति।
आयतनवान् भवति। यो
नक्षत्राणामायतनं वेद आयतनवान् भवति। आपो वै
नक्षत्राणामायतनम्
आयतनवान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति। पर्जन्यो वा आयतनम् आयतनवान् भवति।
यः पर्जन्यस्यायतनं वेद
पर्जन्य आयतनवान् भवति। आपो वै पर्जन्यम् आयतनम् आयतनवान् भवति। य एवं वेद योपामायतनं वेद आयतनवान् भवति।
संवत्सरो वा
संवत्सरोपामायतनम् आयतनवान् भवति। यः संवत्सरमायतनं वेद आयतनवान् भवति। आपो वै संवत्सरायतनम् आयतनवान् भवति। य एवं वेद।
यो प्रतिष्ठितां वेद तत्ते प्रतिष्ठति न कर्मणा न प्रजया। परेरनाम सुनिश्चितार्थः सन्न्यासयोगाद्यस्य सेवना यो ब्रह्मलोके तु परान्तकाले परां परिमुच्यन्ति सर्वे। चक्रं विभागं परमेशभूतं यत्पुण्डरीकं पुरमस्तदभुक्तं तत्रापि चक्रं गगनं विशोकस्तस्मिन् तदस्तत्सुपादिसत्यं यो वेदाङ्गो प्रोक्तो वेदान्ते प्रतिष्ठितः तस्य प्रकृतिलीनस्य परमस्य महेश्वरः। यो वेदां ब्राह्मणो वेद वेदां ब्राह्मणे तस्मै ब्रह्मस्य ब्रह्मास्य आयुः कीर्तिं प्रदां ददु। रङ्गनायक।